கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தின் கடைசி பகுதியை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது ரெண்டு பேரை நாம் பார்க்க முடியும். ஏலி தீர்க்கதரிசி அவர்களுடைய குடும்பம் கர்த்தரை கனவீனம் பண்ணினார்கள். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவர்கள் கொடுக்கவில்லை. அது நிமித்தம்தான் அவர்கள் கனவீனப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் இருந்த பொறுப்பில் இருந்து தள்ளப்பட்டார்கள். ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்க்கிற பொழுது தன்னுடைய இளம் வயது முதற்கொண்டே ஆண்டவரை கனம் பண்ணினார். ஆண்டவருக்கு தான் எல்லாவற்றிலும் முக்கியத்துவத்தை கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது வல்லமையான கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவர் சொல்லுகிறதாவது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கனப்படுத்தப்பட வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளிலும் நாம் கனப்படுத்தப்பட வேண்டுமானால் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கர்த்தருக்கு கனம் பண்ணணும். என்னென்ன விஷயங்கள்ல கனம் பண்ணணும்? நம்முடைய நேரத்துல முதற் பகுதியை ஆண்டவருக்கு கொடுத்து அவரை கனம் பண்ணணும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஞானம், விவேகம், திறமைகள் யாவற்றையும் ஆண்டவருக்கு முதன்மையை செலுத்தி ஆண்டவரை கனம் பண்ணணும். அது மாத்திரமல்ல, நாம் அந்த வசனத்துல புரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கர்த்தருக்கு கொடுக்கணும். வேத புஸ்தகத்தில் ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷ வரைக்கும் நம்ம வாசித்தோமானால், எந்தெந்த தீர்க்கதரிசிகள், எந்தெந்த தீர்க்கதரிசி குடும்பங்கள் கர்த்தரை கனப்படுத்தினார்களோ, எந்தெந்த ஆசாரியர்கள் கர்த்தரை கனப்படுத்தினார்களோ, எந்தெந்த ராஜாக்கள் கர்த்தரை கனப்படுத்தினார்களோ அவர்கள் கனப்படுத்தப்பட்டார்கள். யாரெல்லாம் ஆண்டவரை மறந்து ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஆண்டவரை கனவீனம் பண்ணினார்களோ அவர்கள் கனவீனப்படுத்தப்பட்டு தங்களுடைய ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டதை நாம் பார்க்க முடியும். சமீபத்தில் அமெரிக்கா தேசத்தில் ஒரு பட்டணத்தில் கர்த்தரை கனவீனப்படுத்தினார்கள். நடந்தது என்ன? அந்த பட்டணத்தில் இருந்த அனைத்து பெரிய பெரிய பணக்கார சினிமா நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து கர்த்தரை கனவீனப்படுத்தினார்கள். நடந்தது என்ன? அந்த முழு பட்டணமே சுட்டெரிக்கப்பட்டது. அந்த முழு பட்டணமே சுட்டெரிக்கப்பட்டது. நம் வாழ்க்கையில ஒன்று மாத்திரம் நாம் புரிந்து கொள்ளணும். நம்ம விட சுகமாய் இருக்கிறவர்கள், நம்ம விட பலனாய் இருக்கிறவர்கள், நம்ம விட திடனாய் இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் மரித்து மண்ணுக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை பலவீனங்கள் நமக்குள்ள இருந்தாலும், எத்தனை மேடு பள்ளங்கள், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும், இன்றைக்கு நாம் உயிரோடு இருக்கிறதற்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான், அவருடைய கிருபை மட்டும்தான், பிதாவாகிய தேவனுடைய அன்பு மட்டும்தான், பரிசுத்தாவியானவருடைய பலன் மட்டும்தான். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலும் கர்த்தரை கனம் பண்ணுங்க. என்னவெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அதற்கெல்லாம் காரணம் ஆண்டவர் மட்டும்தான். ஆகவே நம்ம என்னவா இருக்கிறோமோ அது ஆண்டவருடைய கிருபை மட்டும்தான். ஆகவே ஆண்டவரை மாத்திரமே கனம் பண்ணுவோம். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனம் பண்ணி மென்மேலும் உயர்த்துவாராக, அவருக்காக சாட்சியாக நிறுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க, இவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, இவர்களை கனப்படுத்துங்க. எந்த இடத்துல எல்லாம் இவர்கள் கனம் என படுத்தப்பட்டார்களோ, எந்த இடத்திலெல்லாம் இவர்கள் தலை குனிகிற சூழ்நிலைகளை சத்ருவானவன் கொண்டு வந்தானோ, அதே இடத்துல கர்த்தரை இவர்கள் உயர்த்தி கர்த்தருக்காக கனப்படுத்தப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இவர்கள் விளங்குவார்களாக. தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படட்டும். ஆண்டவருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல இறங்கி வருவதாக. இவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தும், இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து கனப்படுத்தும். சமுதாயத்தில் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கனப்படுத்தப்பட்டவர்களாக உமக்காக என்றென்றும் எப்பொழுதுமே பிரகாசிக்கட்டும், சாட்சியாக நிறுத்தும், ஆசீர்வதியும். இவர்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறட்டும். இவர்கள் வலிகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள் எல்லாம் மாறி போகட்டும். கர்த்தருடைய ரத்தத்தில் இவர்களை மறைத்துக் கொள்ளும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.